இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. டீ கடையில் கிடைக்கிறது போலவே நல்லா டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் ரெடி பண்ணிடலாம். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறதுனால முதல்ல மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு மைதா மாவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்க்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கெட்டியான மாவாக பிசைஞ்சுக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாவு பூரி மாவு பதத்தில் நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். இப்போது இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 4-5 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு நல்லா வதங்கி வரணும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும். இதெல்லாம் சேர்ந்து முழுமையாக வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போது வாசனைக்கு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது கூட ஒரு உருளைக்கிழங்கை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடையே ஒரு கேரட்டையும் இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டதும் இது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோடையே அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்ட அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை நறுக்கிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து பாதி அளவு வெந்து வந்தாலே போதும். இப்போது இதை அப்படியே ஆற விட்டுறணும். மாவு பிசைஞ்சு வச்சுருந்ததை பார்க்கலாம். இது வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கலாம். அப்பளக்கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சதை ஒன்று எடுத்துகிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. நான் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த அளவுக்கு இருக்குது. இதில் 2 ஸ்பூன் நம்ம மசாலா வச்சுக்கலாம். இது ஓரங்களில் கொஞ்சமாக தண்ணி தடவி விட்டுக்கோங்க. அப்போது நம்ம மடித்து விட்டு ஒட்டி விடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். நான் மடித்து விடுறது போலவே மடிச்சுக்கோங்க. இப்போது இது போலவே மீதி இருக்கிறது ரெடி பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடியே இது போல் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஈவினிங் டயத்தில் டக்குன்னு எடுத்து பொரிச்சு கொடுக்கலாம். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானது தான் இதை போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம செய்து வச்சுருந்ததை இதில் 2-3ன்னு சேர்த்துக்கோங்க. கடாய்க்கு தகுந்தது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெயை இது போல் தெளித்து விட்டுக்கணும். நல்லா உப்பி வரும். இப்போது ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமானதும் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமாகிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம கடையில் வாங்குறது போலவே இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது சூப்பராக தயாராகிடுச்சு.
இப்போது சம்சா எல்லாமே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை உடச்சி காமிக்கிறேன். சூடான எண்ணெய் சேர்த்ததுனால நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. இதில் வச்சுருந்த ஸ்டஃபிங்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.